Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு ஏஆர் தொண்ணூத்தொம்பது எண்பத்தாறு அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி எல்எஸ்ஸு கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு பிஎஸ் ஃபோரு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். கிருஷ்ணகிரி மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியில் வந்து எஃப்சி வந்து உங்களுக்கு இருபத்தி நாலு மாதம் கரண்ட்டில் எடுத்து கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் ஆல்ரெடி ஒம்பது மாதம் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புதுசு. டயரு கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குட் கண்டிஷன், ஏன்னா புதுசு. பெயிண்டிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. இருபத்தி நாலு மாதம் எஃப்சிக்கு ரெடியாக இருக்குது. அட்வான்ஸ் போடும்போது உங்களுக்கு எஃப்சி எடுத்து கொடுத்துருவாங்க இருபத்தி நாலு மாதம் கரண்ட்டில். வண்டி நேரில் வந்து பாருங்கள். உங்கள்கிட்ட ஏதாவது Tata Ace pickup Dost ஏதாவது இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். உங்களுடைய வண்டி விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு wheel spanner, jack, stepney tyre எல்லாமே உங்களுக்கு செட்டாக வாங்கி கொடுத்துருவோம். ரெக்கார்டு கிளியராக வண்டி வாங்கி கொடுத்துருவோம். வண்டி தொட்டி கண்டிஷன் எல்லாம் பாருங்கள். தொட்டிலெல்லாம் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. சைடு ஆங்கிலெல்லாம் புதுசாக கட்டியிருக்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நீங்கள் நேரில் வந்து பேசி முன்ன பின்ன அனுசரித்து விலையில் மாற்றம் இருக்கும். வண்டியை நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் சேர்ந்தும் கிடைக்கும், இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சும் கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம். வண்டி வந்து பக்காவாக பெனி ஃபினிஷிங்காக நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். இன்சைடு செக் பண்ணி பார்க்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், இருக்கிற கண்டிஷனுக்கு தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். வண்டி கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். வண்டி அறுபத்தொம்பதாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் கையில் இருந்தது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு ஓட்டி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். கிருஷ்ணகிரி மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியில் வந்து இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, ஒம்பது மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில், சிங்கிள் ஓனர் தான். வண்டியில் நாலு டயர் புதுசு. வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே செட்டாக வாங்கி கொடுத்துருவோம். ஸ்டெப்னி டயரோட ரெக்கார்டு கிளியராக இருக்குது. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட்டு கட்டினா நீங்கள் வந்து வண்டி உடனே எடுத்துக்கலாம். லோன் லோனு போட்டால் லோன் அமௌண்ட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.